எல்லாருக்கும் மாலை வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னா கைலாசநாதர் சிவன் கோயில், கரியாப்பட்டினம் சிவன் கோயிலில் இருக்கிறோம்போ. இதான் சிவன், பார்த்துக்குங்க. இது கும்பாபிஷேகம் நடந்து 3 மாதங்கள் தான் ஆகின்றது. கைலாசநாதர் சிவன் கோவில். இது நந்தீஸ்வரர். பிரதோஷத்துக்கு பிரதோஷம் இங்கே சாமி கும்பிடுவாங்க. இந்த சிவன் கோயிலுக்கு யார் யார் கும்பாபிஷேகத்துக்கு வந்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் சிவன் கோயிலுக்கு, இந்த சிவன் கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு வந்தேன். நீங்கள் வந்தீங்களா? சிவகாமி சுந்தரின்னு இந்த சாமி பேர். அம்மன். பைரவர் சாமி. இந்த சிவன் கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு யார் யார் வந்தீங்க? இந்த கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்தீங்களா? மிக சிறப்பாக செம்மையாக இருந்தது. இது தட்சிணாமூர்த்தி. கும்பாபிஷேகம் பார்த்தா கோடி நன்மைகள்னு சொல்லுவாங்க. இது விநாயகர் சாமி. இது முருகன். இது முருகன் வள்ளி தெய்வானையோட இருக்கிறாங்க. இது முருகன். இது சஷ்டி அன்னைக்கு செய்வாங்க. முருகபெருமானுக்கு உகந்தது அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக செய்வாங்க. சொல்லுவாங்க. கோபுர தரிசனத்தை எல்லாரும் கண்டு மகிழுங்கள்.